நம்ம தீயில கையை பட்டோன்னா டக்குன்னு வெட்டி இழுத்துருவோம். காலில் முள்ளு குத்துனா மேலே இழுத்துருவோம். நம்மளை யாரும் அடிக்க வந்தால் தடுப்போம். மடக்கிறது ஸ்பைனல் கார்டில் உள்ள மூமெண்ட்டு, அதனால் மடக்கிடுறோம். நீட்டும் போது மூளை இன்னும் அதுக்கு ரெடி ஆகலை. இதில் அட்டானமிக் நர்வஸ் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. அதாவது அனிச்சை செயலை செய்யக்கூடியது. இப்போ கையை மடக்கிறதுக்கு வந்து ஸ்பைனல் கார்டில் கூட உள்ள அந்த இதை வச்சு அவர் மடக்கிடுவார். நீட்டணும் அப்படின்னா மூளையிலேருந்து கண்ட்ரோல் வரணும். வணக்கம், நான் Dr.MELWIN. பக்கவாத பேஷண்ட்ஸ் நிறைய பேர் கையை இப்படி இழுத்து வச்சுருந்தா பார்த்துருப்போம். அது மாதிரி கையையும் இப்படி மடங்கி வச்சதை பார்த்துருப்போம். அதே மாதிரி கொஞ்சம் மூமெண்ட் வந்தாலும் அவங்க ஈஸியாக மடக்குவாங்க, நீட்ட மாட்டாங்க. இதுக்குள்ள ரீசன் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது வந்து, டாக்டர் எங்களால் மடக்க முடியுது, நீட்ட முடியல, ஏன் ஏன் அப்படின்னு. இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம உடம்புல மூளை இருக்குது, தண்டு உடம்பு இருக்குது. மூளையிலேருந்து தண்டு உடம்பு நமக்கு கீழே வால் பகுதி வரைக்கும் வரும். இதில் அட்டானமிக் நர்வஸ் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. அதாவது அனிச்சை செயலை செய்யக்கூடியது. நம்ம தீயில கையை பட்டோன்னா டக்குன்னு வெட்டி இழுத்துருவோம். காலில் முள்ளு குத்துனா மேலே இழுத்துருவோம். நம்மளை யாரும் அடிக்க வந்தால் தடுப்போம். ஸோ இதெல்லாம் வந்து மூளையிலேருந்து கண்ட்ரோல் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம உடம்பை பாதுகாக்கிறதுக்காக தண்டுவடத்துலேருந்து வரக்கூடிய மூமெண்ட்ஸ். இப்போ பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மூளையிலேருந்து சமிச்சைகள் அந்த சிக்னல் சரியாக வராது. அப்போ ஒரு ஆளுக்கு லெஃப்டில் பாதிச்சிருக்குன்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்து கையை மடக்கிறதுக்கு வந்து ஸ்பைனல் கார்டில் கூட உள்ள அந்த இதை வச்சு அவர் மடக்கிடுவார். நீட்டணும் அப்படின்னா மூளையிலேருந்து கண்ட்ரோல் வரணும். மூளையிலேருந்து நீங்கள் கையை நீட்டணும் அப்படின்னு சிக்னல் வந்தால் மட்டும்தான் அந்த கையை நீட்ட முடியும். அப்படி வராத போது அவர் மடக்குவார், நீட்ட முடியல. இதுதான் நடக்குது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம உடம்பை பாதுகாக்கிறதுக்கு உடம்பு உடனடியாக செய்கிறது. நம்ம தலையை அடிபட போனால் நம்ம இப்படி இப்படி வளர்ந்து நம்ம உடம்பை பாதுகாப்போம். ஸோ அப்போ அப்படியே வச்சு வச்சு அந்த நரம்புலேருந்து டெண்டான் எல்லாமே நம்ம கிரானிக்காக அதை ட்ரீட் பண்ணாமல் இருக்கும்போது அந்த கை மடக்கிக்கிட்டே வரும். இதுக்கு காரணம் ஸ்பைனல் கார்ட்லேருந்து வரக்கூடிய அனிச்சை செயல், அந்த உடம்பை பாதுகாக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு ஏன் நம்மளால் மடக்க முடியுது நீட்ட முடியலன்னு கேட்டால், மடக்கிறது ஸ்பைனல் கார்டில் உள்ள மூமெண்ட்டு, அதனால் மடக்கிடுறோம். நான் நீட்டோம்னா மூளையிலேருந்து இன்னும் சமிச்சை வரணும், அதுக்கு சிகிச்சை தேவைப்படுது அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி சிலருக்கு மைல்டு ஸ்ட்ரோக்காக இருந்தால் அந்த பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி சீக்கிரமே அதை ட்ரீட் பண்ணிட்டாங்கனாலும் இந்த ப்ராப்ளம் இருக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஸ்ட்ரோக்கை சீக்கிரம் ஃபஸ்ட்டு நம்ம கரெக்டாக ட்ரீட் பண்ணும்போது இந்த ப்ராப்ளத்தையும் தடுக்கலாம். எனிவே இந்த மாதிரி மடக்கி நீட்ட முடியலை அப்படின்னா இதுதான் ரீசன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.